Welcome to Echoes of the Word, a daily offering from Puspikalya, a Carmelite monastery in Kolkata.
விசுவாசத்தில் அன்பான நண்பர்களே, பிரமாண்டமான கதீட்ரல்கள் மற்றும் பளபளப்பான சரணாலயங்களிலிருந்து வெகு தொலைவில் உள்ள ஒரு பயணத்திற்கு இன்று உங்களை அழைக்க விரும்புகிறேன். ஒரு கிராமத்தின் விளிம்பில் ஒரு மூங்கில் தேவாலயத்தை கற்பனை செய்து பாருங்கள். மண் சுவர்கள், கசிவு கூரை, மின்சாரம் இல்லை. சில நேரங்களில் எங்களிடம் இருப்பது ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு தாராள மனப்பான்மை கொண்ட கிராமவாசிகள் வழங்கும் ஒரு குடும்ப அறை மட்டுமே. ஆனாலும் இந்த எளிய இடங்களில் ஒரு பலிபீடத்திற்கான நடுங்கும் மர மேசையில் மிகவும் உயிருள்ள நம்பிக்கை, மிகவும் மகிழ்ச்சியான பாடல் மற்றும் நீங்கள் கற்பனை செய்யக்கூடிய மிகவும் அன்பான பகிர்வு ஆகியவற்றை நான் கண்டிருக்கிறேன். பிலிப்பைன்ஸில் ஒரு மாமரத்தின் கீழ் ஒரு பலத்த மழைக்காலத்தில் நடைபெற்ற திருப்பலி எனக்கு நினைவிருக்கிறது. வாழை இலைகளில் மேல் நோக்கி மழை நடனமாடியது. பலிபீடத்திற்கான மரக்கட்டைகளில் சமநிலைப்படுத்தப்பட்ட ஒரு தட்டையான கல். மைக்ரோஃபோன்கள் இல்லை, துதிப்பாடல்கள் இல்லை, புயலுடன் இணக்கமாக டலாக் மற்றும் இலோகானோ மொழிகளில் குரல்கள் மட்டுமே. தண்ணீரை மேல் நோக்கி எடுத்துச் சென்று சோர்வடைந்த ஒரு வயதான பெண் இடியை அமைதிப்படுத்தும் தெளிவுடன் பிரார்த்தனைகளை நடத்தினார். அவளுடைய நம்பிக்கை ஒருபோதும் கட்டிடத்தை பற்றியது அல்ல, அது அவளை அங்கேயே சந்தித்த இரட்சகரை பற்றியது, சேற்றை புனித நிலமாக மாற்றியது. உலகெங்கிலும் இந்திய கிராமங்கள், ஆப்பிரிக்க சவன்னாக்கள் மற்றும் நமது சொந்த நகரங்களில் உள்ள தாழ்மையான மூலைகளில் சுவர்கள் அல்லது செல்வத்தால் அடக்கப்படாத இதயங்கள் பிரகாசமாக எரிகின்றன. சில நேரங்களில் நம்மை ஏற்கும் இடங்களில் அல்ல, மாறாக கவனிக்கப்படாத இடங்களில் நம்பிக்கை வலுவடைகிறது. லூக்கா இருபத்தொன்று இல் உள்ள இன்றைய நற்செய்தி இந்த உண்மையை எதிரொலிக்கிறது. எருசலேம் ஆலயத்தின் மகிமையையும் அதன் பிரமாண்டமான கற்களையும் தங்கக் காணிக்கைகளையும் சீடர்கள் வியக்கின்றனர். ஆனாலும் இயேசு பிரகாசத்திற்கு அப்பால் பார்த்து அதன் வீழ்ச்சியை முன்னறிவிக்கிறார். ஒரு கல் மற்றொரு கல்லின் மேல் விடப்படாது. அவர் அழிவில் மகிழ்ச்சியடையவில்லை. அவர் நம் பார்வையை திருப்பிவிடுகிறார். கோயில்கள் நொறுங்குகின்றன, பேரரசுகள் விழுகின்றன, மினுமினுப்பு மங்குகிறது என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. சோதனைகளில் உருவாக்கப்பட்ட சாட்சியம், கஷ்டத்தை புனித சாட்சியாக மாற்றும் விடாமுயற்சி ஆகியவை நிலைத்திருக்கின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்பதாம் ஆண்டு போர் மூண்டதையும் எல்லா இடங்களிலும் பயத்தையும் நினைத்துப் பாருங்கள். பிரிட்டன் தனது மக்களிடம் அமைதியாக இருங்கள், தொடருங்கள் என்று சொன்னபோது.
அது மறுப்பு அல்ல, அது கல்லை விட உறுதியான ஒன்றில் காணப்படும் தைரியம். இன்று நாம் கோர அழைக்கப்பட்ட அதே தைரியம். இந்த பாடம் நாடுகளுக்கோ அல்லது பண்டைய கோயில்களுக்கோ மட்டுமல்ல, அது நமக்காக, இங்கேயும் இப்போதும். நவீன மால்கள் அல்லது கார் ஷோரூம்களுக்குள் நாம் நுழையும் போது அதை காண்கிறோம். அங்கு எல்லாம் பிரகாசித்து இருக்கிறது. ஆனால் சில நேரங்களில் கூடுதல் செலவு தோற்றத்திற்காக அல்ல, பொருளுக்காகவே. வெளியில் பளிச்சிடும் நம்பிக்கை சமூகங்களை நான் அறிந்திருக்கிறேன், ஒளிரும் விளக்குகள் மற்றும் சரியான காபி பார்கள். ஆனால் இவை அனைத்திற்கும் கீழே உண்மையான தொடர்பை கண்டுபிடிப்பது கடினம். பின்னர் ஒரு எளிய சூப் சமையலறையிலோ அல்லது ஒரு சிறிய கிராம வீட்டிலோ மக்கள் கிட்டத்தட்ட எதுவும் இல்லாமல் கூடுகிறார்கள், ஆனால் முழு மனதுடன் வெளியேறுகிறார்கள். ஹெலன் கெல்லர் நமக்கு நினைவூட்டுகிறார், குணத்தை எளிதாகவும் அமைதியாகவும் வளர்க்க முடியாது. சோதனை மற்றும் துன்பத்தின் மூலம் மட்டுமே ஆன்மாவை பலப்படுத்த முடியும். மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் கூறுகிறார், ஒரு நபரின் இறுதி அளவுகோல் அவர்கள் ஆறுதலில் அல்ல, சவாலில் நிற்கும் இடத்தில் உள்ளது. தாய்லாந்திலிருந்து வந்த அந்த கதை, களிமண்ணால் பூசப்பட்ட தங்கத்தை வெளிப்படுத்த விரிசல் அடைந்த புத்தர் சிலை நம் சொந்த வாழ்க்கையை பிரதிபலிக்கிறது. சில நேரங்களில் வாழ்க்கையின் கஷ்டங்கள் நம் உள்பலங்களை மறைக்கின்றன, ஆனால் போராட்டத்தில் உண்மையான தங்கம் கண்டுபிடிக்கப்படுகிறது. எனவே அந்த தங்கத்தை எப்படி கண்டுபிடிப்பது? முதலில் நாம் புரிந்து கொள்கிறோம், வேதாகமத்தில் உள்ள பெரியர்களைப் போலவே ஒவ்வொரு பளபளப்பான வாக்குறுதியையும் இயேசுவின் வார்த்தைகள் மற்றும் இதயத்திற்கு எதிராக நாம் சோதிக்கிறோம். அது அவருடைய ராஜ்யத்தில் வேரூன்றியதா அல்லது வெறும் காட்சியில் வேரூன்றியதா? இரண்டாவதாக, நாம் சகித்துக் கொண்டிருக்கிறோம், நாம் இருப்பது போலவே காட்டுகிறோம், சோர்வாக இருக்கும்போது ஜெபிக்கிறோம், கடினமாக இருக்கும்போது கூட உதவுகிறோம். தனது மடாலயம் வெள்ளத்தில் மூழ்கிய போது வண்டிச் சக்கரத்திலிருந்து ஜெபித்த அவிலாவின் புனித தெரசாவைப் போல உண்மையான நம்பிக்கை ஒரு குழப்பத்தில் செழிக்க முடியும். மூன்றாவதாக, யாரும் பாராட்டாத எளிய, மறைக்கப்பட்ட செயல்கள் மூலம் நாம் அமைதியாக சாட்சி கூறுகிறோம். சி எஸ் லூயிஸ் கற்பிப்பது போல, நேர்மை தெளிவின்மையில் செழிக்கிறது, மேலும் லோம்பார்டு சொல்வது போல் உண்மையான தங்கம் குழல்கள் மூலம் உருவாக்கப்படுகிறது. நீங்கள் நிச்சயமற்ற தன்மையில் ஆழமாக இருப்பதைக் கண்டால், துக்கப்படுதல், கேள்வி கேட்பது அல்லது சோர்வடைந்து போவது போல் உணர்ந்தால், சங்கீதக்காரன் புரிந்து கொள்கிறார், என் ஆத்துமா ஆழ்ந்த வேதனையில் உள்ளது. எவ்வளவு காலம், ஆண்டவரே? இந்த இடங்களில் கடவுள் நம்மை சந்திக்கிறார், நெருப்பில் தங்கத்தைப் போல நம்மை சுத்திகரிக்கிறார். நாம் இந்த வகையான தேவாலயமாக மாறுவோம். காயமடைந்தவர்களை வரவேற்பது, நம்மிடம் உள்ள சிறியதை பகிர்ந்து கொள்வது, கவனிக்கப்படாத இடங்களில் கடவுளை தேடுவது.
அது ஒரு மூங்கில் தேவாலயமாக இருந்தாலும் சரி, சமையலறை மேசையாக இருந்தாலும் சரி, நாம் அமைதியாக இருப்போம், ஆழமாக கட்டுவோம், உண்மையாக பிரகாசிப்போம், எதுவும் அசைக்க முடியாத அடித்தளமான கிறிஸ்துவின் மீது நங்கூரமிடுவோம். ஜெபிப்போம். தாழ்மையான மற்றும் மறைக்கப்பட்டவற்றின் ஆண்டவரே, எங்கள் களிமண் மூடிய இதயங்களை திறக்கவும். எங்கள் சோதனைகளில் உங்கள் தங்கத்தையும், எங்கள் கசிவுகள் மற்றும் பற்றாக்குறைகளில் உங்கள் ஒளியையும் வெளிப்படுத்துங்கள். சாட்சியமளிக்கவும், சகித்துக் கொள்ளவும், அமைதியாக நேசிக்கவும் எங்களை பலப்படுத்துங்கள். நம்பிக்கை மின்னும் ஒரு சமூகமாக எங்களை உருவாக்குங்கள், மினுமினுப்பில் அல்ல, ஆனால் கிருபையில். ஆமென். இப்போது நான் உங்களை அழைக்கிறேன், உங்கள் சொந்த தாழ்மையான இடங்களில் நீங்கள் எந்த மறைக்கப்பட்ட தங்கத்தை பார்த்தீர்கள்? அதை பகிரவும், கடவுள் ஒன்றாகச் செய்வதை மேலும் வெளிப்படுத்துவோம்.
Thank you for joining us in this moment of silence and light. May the word you've heard today echo through your heart, your choices, and your prayer.